சரியா ஒரு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். முடிய போகிறதுனால கடுமையான முறையில் வெடி போட்டுட்டு இருக்காங்க. ஃபுல்லாக புகை மூட்டமாக இருக்குது. ஒரு ஸ்பெஷலான வெடி போடுறாங்க. பூமியிலேயே அங்கனே வெடிக்குது. டப் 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 டம்னு கடுமையான சவுண்டோட வெடித்து ஒரே புகையை கிளப்பி விடுது. முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இது யூடியூப்காக எடுக்கிறேன். யூடியூப் சேனல் என்னுடைய சேனலுக்காக. கூடு நெருங்கிடுச்சு, தர்கா நெருங்கிடுச்சு. கூடு அங்கே நிற்கிது. பாக்கி சந்தனத்தை எடுத்துகிட்டு போய் பூசியிருப்பாங்க. பாக்கி இந்த வெடி கண்டினியூ ஓடிட்டு இருக்குது. கரெக்டாக நாலு ஆரம்பித்து அஞ்சு பத்தாக போகுது. மேபி ஒரு மணி நேரங்கிறது பத்து நிமிஷம் கூட குறைச்சி இதெல்லாம் சகஜம். அதுக்கு மேலே தொடர்ந்து அவங்களுடைய சாதனை தான். நான் கூட என்னுடைய கணிப்பு அமௌண்ட்டு இதனுடைய அமௌண்ட்டு தப்பாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். கடுமையான அமௌண்ட் தான் செலவு பண்ணுறாங்க. இந்த அமௌண்ட்டும் அந்த மீனவர்கள் மக்கள் அன்றாட கூலிக்கு போய்ட்டு அன்றாட வியாபாரம் பண்ணக்கூடியவங்க. இப்போ தான் பார்க்குறேன், அஞ்சு மணிக்கு இந்த ஊரில் சைரன் வச்சுருக்காங்க. சைரன் சவுண்டு, கடுமையான சவுண்டு. மக்கள் அஞ்சு மணிக்கு கிளம்பி கடலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இங்கே இருக்குது. அஞ்சு மணிக்கு அடிக்குது. நம்ம ஊர்லாம் எட்டு மணி பத்து மணி ஆகுனா கூட சில ஊரில் பொழுதே விடியாது. இங்கே அஞ்சு மணிக்கே சைரன் அடித்து எல்லாத்தையும் எழுப்பி விட்றாங்க மக்களை. கடலுக்கு போங்கன்னு அர்த்தம். கடலில் போயிட்டு சம்பாரிச்சிட்டு வாங்க. ஒரு அதிகாரி ஒரு காலத்தில் பழமொழி சொன்னார், காலையில் உணவு தேடி செல்லக்கூடிய பறவைக்கு உணவு கிடச்சிரும். அது தூங்கி முழிச்சு பத்து மணிக்கு போவோம், பன்னெண்டு மணிக்கு போவோம்னு போகிற பறவைகளுக்கு உணவு கிடைக்காது, சும்மா தான் திரும்பி வரும் அப்படிம்பாரு. அது மாதிரி ஏர்லி மார்னிங் இவங்க போகும்போது அழகாக சம்பாரிச்சிட்டு அழகாக மீனை காலைல எடுத்துகிட்டு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு பிறகு பத்து மணிக்கு போகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்? இவங்க தான் பிடிச்சிட்டு வந்துடுறாங்கல்ல. அந்த இதுதான் எனக்கு ஞாபகம் வருது. அஞ்சு மணி சங்கம் ஒரு நல்லா தான் இருக்குது. இந்த ஊர் மக்களுடைய விழிப்புணர்வு, அந்த மக்களுடைய சுறுசுறுப்பு, அந்த மக்களுடைய உழைப்பு பாராட்டத்தக்கது. அதில் அவங்க ஊரில் அடங்கி இருக்கக்கூடிய அவங்க சந்ததியினர் வடிவில்லாவை அவங்க கொண்டாடுறாங்க. இதில் நம்ம வியாக்கியானம் கெட்ட வியாக்கியானம் பண்ணுறதுக்கு யாருக்கும் தகுதியே இல்லை. என்னுடைய கணிப்படி தகுதியே இல்லை. ஏண்டா அவங்க ஊருக்காரங்க, அவங்களுடைய சந்ததியில வந்த ஒரு அல்லாவுடைய நேசர், அவங்க அடங்கி இருக்கிறத அன்றைக்கி கொண்டாடுறாங்க, ஒரு நாள் கொண்டாடுறாங்க. தவற ரைட்டு அல்லாவே அறிந்தவன், மிக அறிந்தவன். என்னுடைய கணிப்பை தான் நான் சொல்கிறேன், இது விவாதம் பண்ணலை. பார்த்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.